இருக்கிற தோழர்கள் வந்து கலந்து கொள்வோம். நாமக்கல் மற்றும் ஈரோடு போன்ற பகுதியில் இருக்கிற தோழர்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஏற்பாடுகளை செய்தார். நான் எங்களை பொறுத்தளவு திருச்சியிலிருந்து எங்களது திருச்சி மாவட்டத்தில் இருந்த காரணத்தால் நாங்கள் திருச்சியிலிருந்து அதிகமான அளவிற்கு நம்முடைய செந்தில் பாலாஜி எடுக்கிற முன்னெடுப்புக்கு உறுதுணையாக மிக சிறப்பாக திருச்சியிலிருந்து வந்து கலந்து கொள்வோம். அவர் எவ்வளவு பேர் சொல்றாரோ அவ்வளவு பேரோட நாங்கள் வந்து கலந்து கொள்வோம். எனவே இது ஒரு திருப்புமுனையாக இருக்கும். இந்த தேர்தலினுடைய ஆரம்பத்துக்கு, இந்த நடக்க இருக்கிற தேர்தலுக்கு அஸ்திவாரத்தை முதலிலே நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்கள் செய்திருக்கிறார். நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி பெறும். தலைவர் அவர்களும் திருச்சி வந்து இறங்கி திருச்சியில பெரியார் உறுதிமொழி எடுத்து விட்டு இங்கே தான் வருகிறார்கள். எனவே வேற ஏதாவது கேட்டால் சொல்றேன்.
மாநில மாநாட்டை போய்
மாநில மாநாடு தான் அதை விட தாண்டி நடத்தும். மாநில மாநாடு நீங்க பாத்தீங்கன்னா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் மாநில மாநாடு காலைல 10 மணி 11 மணிக்கு ஆரம்பிச்சு சாயந்தரம் 8 மணி வரைக்கும் நடக்கும். இது ஷார்ட் டேர்ம். சாயந்தரம் 5 மணிக்கு கிளம்பி 7 மணிக்குள்ள அது மாநில மாநாட்டை கூடுதலாக, அதை விட கூடுதலாக கரூர் பகுதியில நடத்தி காட்டுவார். அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அதை தான் கழக தலைவர் செந்தில் பாலாஜி அவர்களை நம்பி இந்த பொறுப்பை ஒப்படைத்திருக்கிறார். எனவே அது சிறப்பாக இருக்கும்.